ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் குறைந்த செலவில் மாடி தோட்டம் எப்படி சூப்பராக நம்ம செட் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக முழுசாக பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுங்க. இது பாருங்கள், இந்த வாட்டர் கேனை நான் ரெண்டாக கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மேல் பகுதியில் நான் செவ்வந்தி செடி தாங்க பதியம் போட போகிறேன். இந்த அளவு இருந்தாலே போதுங்க, நமக்கு செடி நல்லாவே வளர்ந்து நல்லாவே நமக்கு பூக்கள் கொடுக்கும். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் நான் வெண்டைக்காய் செடி தாங்க வைக்க போகிறேன். இது வெண்டைக்காய் செடி இந்த அளவுக்கு இருந்துச்சுனாலே நம்ம ரெண்டு செடி வைக்கலாங்க. ஒரு செடி வச்சா நல்லா ஈல்டு கொடுக்கும், ரொம்ப நாளைக்கு நமக்கு காய்ப்பு கொடுக்கும். அதே ரெண்டு செடி வச்சோன்னாலுமே நமக்கு கொஞ்சம் நாள் வந்து குறைவாக தாங்க, ஒரு 10 காய் கிடைக்கிற இடத்துல ஒரு 7 காய் 8 காய் அந்த மாதிரி கிடைக்கும். பாருங்கள், நான் இதை ரெண்டாக எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மேல் போர்ஷனில் தான் நான் இப்போது செவ்வந்தி செடி பதியம் போட போகிறேன். இந்த மேல் போர்ஷனை நம்ம வந்து எதுவும் ஹோல்ஸ் போட வேண்டாம். அதில் ஆல்ரெடி நமக்கு பெருசாக ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதனால் எதுவும் போட வேண்டியது இல்லை. இது கீழ் பகுதியில் பாருங்கள், நான் ஒரு 10 ஹோல்ஸ் பக்கமாக போட்டிருக்கேன். எல்லாமே பாருங்கள் ஒரு குட்டி குட்டி ஹோல்ஸாக தான் போட்டிருக்கேன். நம்ம நல்லா பெரிய ஹோல்ஸாக போடுறப்போ அந்த ஹோல்ஸை அடைக்கிறதுக்கு கல்லோ அந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு பொருட்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்போ அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை. அப்படியே நம்ம இதில் வந்து சாயில் கொட்டி நம்ம பிளான்ட்டு வைக்க ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன ஹோல்ஸே போதும். அதாவது நம்ம நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் சின்ன சின்ன ஹோல்ஸே போதும். இந்த மாதிரி நம்ம இதுக்கு அடியில் வந்து எதுக்குமே எதுவுமே வைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு செவுத்து பக்கத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா அதனுடைய பேலன்ஸ்லேயே நல்லா நின்றுக்கும். நம்ம இதை தனியாக வைக்கிறப்போ லைட்டாக டச் ஆனாவே நமக்கு பாட்டு வந்து கீழே விழுந்துரும். அதனால் இந்த மாதிரி ஒரு செவுரு இருக்கிற சைடு நம்ம வச்சுட்டோம்னா அது நல்லா ஒரு பேலன்ஸில் நல்லா நின்றுக்கும். பாருங்கள், இதுவுமே 20 ருபீஸ் தான். இதுக்குமே அந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக தான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இதில் நம்ம எல்லா காய்கறி செடிகளும் வைக்கலாங்க. அதோட கொடி காய்கறிகள் செடிகள் நல்லாவே வைக்கலாம், நிறையவே ஈல்டு கொடுக்கும். இது நல்லா துணி அலசுகிற மாதிரி ஒரு பெரிய கூடை தாங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு 18x18 அந்த சைஸ் வரும். இது ரெண்டு பாட்டுமே சேர்த்து நான் 40 ரூபாய்க்கு தாங்க வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா மழை தண்ணி தான். இந்த மழை தண்ணி தான் நான் பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த மழை தண்ணி நம்ம பதியம் போடுற செடிக்கு விதை போட்ட இடத்துல எல்லாம் இந்த மழை தண்ணி நம்ம ஊற்றுறப்போ நமக்கு நல்லாவே டக்குன்னு வேர் பிடிக்குங்க, முளைப்பு திறனும் அதிகமாக இருக்கும். அதனால் மழை வரப்போ இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சு அதை யூஸ் பண்ணலாம். அது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் மெரூன் கலர் செவ்வந்தி செடி தாங்க. அந்த செவ்வந்தி செடி நான் தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்து தான் கொண்டு வந்திருக்கேன். அந்த செடியை தான் நான் இப்போது இந்த பாட்டில் நட்டு வைக்க போகிறேன். வாங்க நம்ம மாடி தோட்டத்துக்கு நம்ம போயிடலாம்.
மாடி தோட்டத்தில் என்ட்ரு ஆகிற இடத்துலையே நான் இந்த ஜாதி மல்லி பூச்செடி தாங்க வச்சுருக்கேன். அது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குங்க. நல்லாவும் பூத்துட்ருக்கு. நான் அந்த 2 பாட்டு, அதாவது வாட்டர் கேனும் அந்த துணி அலசுகிற டப்பாவும் பழைய கடையில் வாங்க போகிறப்போ அந்த கடையில் இந்த மாதிரி சீடு போட்டு வைக்கிற ட்ரே இருந்துச்சுங்க. இது அவங்களுக்கு தேவையில்லை. இது ஒரு பிளாஸ்டிக், இந்த இது மாதிரி தானேங்க, ஒரு பிளாஸ்டிக் இல்லை, இது ஒரு மாதிரி காகிதம் மாதிரி ஒரு இது மெட்டீரியல் தான், இது தேவையில்லைன்னு அவங்க தனியாக எடுத்து போட்டு வச்சுருந்தாங்க. இதை கொடுங்கன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரீயாக தாங்க வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நம்ம தேங்காய் ஓடை வந்து இந்த ஹோல்ஸ் அடைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இது பார்த்திங்களா, நம்ம கொத்து பீர்க்கன் செடி நட்டு வச்ச பாட்டு தாங்க. அது நல்லா வேர் பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. அதை விடவே சூப்பராக இந்த பாவக்காய் செடி தாங்க வளர்ந்து வந்துகிட்ருக்கு. இது நான் சீட்ஸ் எல்லாம் போடலை. நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சில பாவக்காயெல்லாம் பழுத்து அப்படியே கொட்டிடுதுங்களா, கீழே வெடித்து கொட்டி போயிடுது விதை. அது வந்து எப்படியோ மண் கலவையில் கலந்துருக்கும் போல இருக்குது. பாருங்கள், இந்த பாக்ஸ்லேயே 4 பாகக்காய் செடி வந்து வளர்ந்து வந்திருக்கு. இந்த பாட்டில் நமக்கு கொத்து பீர்க்கன் செடி மட்டுமே போதுங்க. இது 4மே நம்ம பிடுங்கி வேறு இடத்துல தான் வைக்கணும். இது நார்மல் பீக்கன் கொடி தாங்க. இதுவுமே நல்லா வளர ஆரம்பிச்சுக்கிச்சு. நம்ம வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. நல்லாவே நியூ லீவ்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயே நான் சிகப்பு காராமணி விதை 2 ஊனி வச்சேங்க, லாங் பீன்ஸு. அதுவுமே பாருங்கள் நல்லா வளர்ந்து வந்துருச்சு, விதை வந்து வளர்ந்து வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா ஆனியன் செடி தாங்க. நம்ம கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அப்படி கிச்சன் வேஸ்ட்டு போடுறப்போ அதில் ஆனியன் அழுகி போன மாதிரி இருக்குதெல்லாம் வேண்டான்னு நம்ம கொண்டு வந்து கொட்டியிருப்போம். அது பாருங்கள் செடியாக வளர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம செவந்தி பூ எப்படி நட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சன் வேஸ்ட்டு தாங்க. கிச்சன் வேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதோட நம்ம சாயில் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் வச்சு தான் நம்ம சூப்பராக ஒரு பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணி நம்ம செடி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு லேயருக்கு நம்ம மண் போட்டுக்கலாங்க. இந்த மண்ணெல்லாம் கீழே அந்த ஓட்டை வழியாக போகாமல் இருக்கிறதுக்கு தாங்க நம்ம அந்த ஹோல்ஸ் அடைக்கிற மாதிரி ஒரு தேங்காய் ஓடு வச்சுக்கிறோம். இதுக்கு அடுத்தது அடுத்த லேயரில் நம்ம கிச்சன் வேஸ்ட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தாங்க, இது மக்கள்லாம் இல்லை, அப்படியே தான் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இருந்தாலும் அதுவே தான் நான் போட போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு லேயர் மண் போட்டுக்கலாங்க. அடுத்து மறுபடியும் கிச்சன் வேஸ்ட்டு ஒரு லேயர் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நான் மண் ஒரு லேயர் போட்டு இது ஃபுல் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மண் பாருங்கள், மண்ணில் மண்புழுக்கள்லாம் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி மண்புழுக்கள் இருக்கிறப்போ நம்ம போடுற கிச்சன் வேஸ்ட்டு சீக்கிரமாக மக்கிருங்க. அது சாப்பிட்டு நமக்கு ஒரு உரத்தை கொடுத்துரும். அவ்வளோதாங்க. இதை நான் போட்டு ஃபுல்லாக மண்ணும் நம்ம கிச்சன் வேஸ்ட்டும் மாற்றி மாற்றி போட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இதில் நமக்கு எத்தனை செடி நம்ம வைக்க போகிறோமோ அத்தனை ஹோல்ஸ் வந்து போட்டுக்கலாங்க.
அவ்வளோதான், நம்ம கொண்டுட்டு வந்த இந்த டார்க் மெரூன் கலரு செவந்தி பூச்செடியை இதில் நான் வச்சு சுற்றி மண்ணை நல்லா சேர்த்து விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். நல்லா அழுத்தி விட்டுறணுங்க. இந்த ஹோல்ஸ் எல்லாம் மூடுற அளவுக்கு நம்ம மண் போட்டு நல்லா அழுத்தி விட்டுற வேண்டியது தான். நான் இந்த மாதிரி வாட்டர் can மேல் பகுதியில் தாங்க ஆல்ரெடி ஒரு பிங்க் கலரு ஒயிட் கலரு செவ்வந்தி செடியும் வச்சுருக்கேன். அது நல்லா எனக்கு போன டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாட்டு சின்னதாக இருந்தாலுமே எனக்கு ஒவ்வொரு செடியிலேருந்துமே ஒரு 30-40 பூ பக்கமாக நமக்கு கிடச்சிச்சிங்க. அதனால் இதுவே போதும், இந்த சைஸ் பாட்டே போதும், நல்லாவே நமக்கு பூ கொடுக்கும். இது நல்லா ஒரு மெரூன் கலருங்க, இது பார்க்கவும் சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் கொண்டு வந்து வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி நம்ம பக்கமாக வச்சோம் அப்படின்னா, அதாவது டிசம்பர் மாதத்துக்கு பக்கமாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வச்சோன்னா நல்லா வளர்ந்து நமக்கு பூ கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்ட்டு தான் நான் இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். தெரிஞ்சு இங்கே வீடு, அதனால் இப்போ தான் நான் கேட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோதாங்க, நம்ம எல்லா செடியும் நட்டு வச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம மழை தண்ணி பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை தான் நான் ஊற்ற போகிறேன். அப்படி நாம் ஊற்றி இதை வந்து ஒரு நிழலான இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு 3 நாள்லேயே நல்லா வேர் பிடிச்சி வர ஆரம்பிச்சிருங்க. செடி வாடாமல் மட்டும் பார்த்துக்கணும். அப்படி வாடாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 3லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு நல்லா செடி வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சுக்கும். பாருங்கள், நான் வந்து மழை தண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மழை தண்ணி தான் நான் நட்டு வச்ச செடிங்களுக்கெல்லாம் ஊற்ற போகிறேன். இதுவே நல்லா க்ரோத்து, வேர் வந்து நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அந்த மழை தண்ணி. நீங்களுமே மழை வர சமயத்தில் இந்த மாதிரி மழை தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம சீடு போட்டாலும் சரி, இந்த மாதிரி கட்டிங்ஸ் வச்சோன்னாலும் சரி, அதுக்கு நம்ம மழை தண்ணி யூஸ் பண்ணுறப்போ நல்லாவே வேர் டக்குன்னு பிடிச்சி வந்துருங்க. இது நம்மளுடைய பீர்க்கன் கொடி தான். இது பழைய கொடி தான். மழை வரவும் நல்லா புதுசாக துளிர் எடுத்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. நம்ம ஈவினிங் டைமில் தான் மாடி தோட்டத்தில் வேலை செய்கிறாங்களா, அதனால் பாருங்கள் பூக்களெல்லாம் நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இந்த பீர்க்கன் பூ எப்போதுமே ஈவினிங் டைமில் தான் பூக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய பூச்சிகள்லாம் இருக்க தாங்க செய்யுது. பட்டு பூச்சி மாதிரி பூச்சிகள்லாம் நிறைய இருக்க தான் செய்யுது. இருந்தாலுமே நாம் இந்த மாதிரி பாலினேஷன் பண்ணுறப்போ காய் நமக்கு கண்டிப்பாக உருவாகிருங்க. நம்ம பாலினேஷன் பண்ணாமல் விட்டுட்டா ஒரு சில சமயத்தில் அந்த பிஞ்சு அப்படியே பழுத்த மாதிரி ஆகி வேஸ்ட்டாக போயிடும். இது பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் 4 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு முருங்கை மரம் தாங்க. இந்த டப்பா பார்த்திங்கன்னா அப்படியே உடஞ்சி போயிருச்சு. இந்த மரத்தோட சைஸை பார்த்தீங்களா? நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ இந்த வேளாண் துறையிலேருந்து இது சீட்ஸ், செடி முருங்கை சீட்ஸ் வாங்கிட்டு வந்தோங்க.
அதை போட்டு கடகடன்னு வளர்ந்து நமக்கு அப்பப்போ நிறையா காய்களும் கொடுத்துச்சு, கீரைகளும் கொடுத்துருச்சு. அதை தாங்க நான் இவ்வளோ ரொம்ப ஹைட்டு போயிடுச்சு, கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேலே போயிடுச்சு. அதனால் நான் அதை வெட்டிட்டேன். பாதியாக வெட்டி நான் இந்த வாட்டர் கேனில் தாங்க மாற்றி வச்சுருக்கேன். பழைய மண்ணெல்லாம் அப்படியே தான் இருக்குது. புதுசாக மண் கலவை போட்டு நான் இந்த வாட்டர் கேனில் வச்சுருக்கேன். நம்ம செவந்தி பூ செடிக்கு ரெடி பண்ணின மாதிரியே ஒரு லேயர் மண், ஒரு லேயர் கிச்சன் வேஸ்ட்டு அந்த மாதிரி போட்டு தாங்க இந்த மரமும் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்னொரு முருங்கை மரம், அதுவும் வாட்டர் கேனில் தான் இருக்குது. அதுவுமே.